இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மதுரையில் மாணவிகள் விடுதியில் தங்கியுள்ள பெண்கள் குளிப்பதையும் உடை மாற்றுவதையும் போட்டோ வீடியோக்கள் எடுத்து டாக்டருக்கு அனுப்பிய அதே விடுதியை சேர்ந்த மாணவியை போலீசார் கைது செய்திருக்கக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியை சேர்ந்தவர் 31 வயதான ஆசிக். இவர் MBBS படித்து முடித்துவிட்டு கமுதியில் கிளினிக் நடத்தி வருகிறார். டாக்டர் ஆசிக்கிற்கு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமும் நடந்துள்ளது. இந்த நிலைமையில்தான் இவருடைய கிளினிக் அருகே வசிக்கும் காளீஸ்வரி என்கின்ற பெண்ணுடன் இவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. காளீஸ்வரி மதுரை அண்ணா நகரில் இருக்கக்கூடிய தனியார் பெண்கள் விடுதியில் தங்கி தனியார் கல்லூரியில் BEd படித்து வருகிறார். இவர் மருத்துவருடன் பல ஆண்டுகளாக தொடர்பில் இருந்து வருகிறார். இந்த நிலைமையில்தான் டாக்டர் ஆசிக்கிற்கு காளீஸ்வரியின் விடுதியில் இருக்கக்கூடிய பெண்களின் அந்தரங்கங்களை பார்க்க ஆசைப்பட்டு அதை பற்றி காளீஸ்வரியிடம் கேட்டுள்ளார். காளீஸ்வரியும் தன்னுடைய ஹாஸ்டலில் பெண்கள் குளிக்கும் போதும் உடை மாற்றும் போதும் செல்போனில் அவர்களுக்கு தெரியாமல் போட்டோ மற்றும் வீடியோ ஆகியவற்றை எடுத்து ஆசிக்கிற்கு அனுப்பி வந்துள்ளார். இப்படி போட்டோக்கள் வீடியோக்கள் எடுத்து அனுப்புவதை பார்த்த பெண் ஒருவர் விடுதி காப்பாளரிடம் புகார் அளித்துள்ளார். அவர் காளீஸ்வரியின் செல்போனை பார்த்தபோது அதுபோன்ற போட்டோக்கள் வீடியோக்கள் நிறையவே இருந்துள்ளன. இதனை அடுத்து விடுதி மேலாளர் மதுரை அண்ணாநகர் போலீசில் இது பற்றி புகார் அளித்தார். அங்கிருந்து சைபர் கிரைம் போலீசாருக்கு புகார் மாற்றப்பட்டு சைபர் கிரைம் இன்ஸ்பெக்டர் செல்வகுமார் வழக்கை விசாரித்து வந்தார். போலீசாருடைய விசாரணையில் ஆபாச போட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்பியது உண்மை என தெரிந்தது. இதனால் டாக்டர் ஆசிக், மாணவி காளீஸ்வரி ஆகிய 2 பேரையும் சைபர் கிரைம் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். மேற்படி விசாரணையில் இதில் யாரெல்லாம் தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதும் தெரியவரும். இதேபோலதான் சண்டிகரில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தின் பெண்கள் விடுதியில் மாணவிகள் குளிப்பதை சக மாணவி செல்போனில் வீடியோ எடுத்து ஆண் நண்பருக்கு அனுப்பி வைத்த சம்பவம் நாடு முழுக்க அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. மாணவிகள் பலர் தற்கொலைக்கும் முயற்சி செய்தார்கள். அந்த சம்பவத்தில் இராணுவ வீரர் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.